ரெண்டாயிரத்தி பதினாறுல பூரண மதுவிலக்கு முதல் கையெழுத்தே மதுவிலக்கு அப்படின்னு சொன்ன காலத்துல அதிகாரத்துல பங்கு வேணும்னு தனி கூட்டணி போனாங்க.
சார் அன்னைக்கு அன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்குது இல்லைங்களா?
அது ஆட்சியில பங்கு கொடுக்குற கட்சியோட தான் கூட்டணின்னு வெளியேறி ஒரு கூட்டணி அமைச்சு மக்கள் நல கூட்டணின்னு போட்டிட்டாங்க. பூரண மதுவிலக்குல கையெழுத்து போடுற வாய்ப்பு கலைஞருக்கு இல்லாமல் போயிடுச்சே. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் அவங்க அப்படியான வாக்குறுதியை தரலையே.
இல்லை இல்லை அப்படி இல்லாட்டி கூட இன்றைக்கு அந்த குணா சார், இன்றைக்கு அந்த வாய்ப்பு இருக்குங்களா? ஏற்கனவே சொன்ன கோரிக்கை வைத்த அந்த வாக்குறுதி அடுத்த மாற வேண்டிய அவசியம் இல்லைங்களே. அதே வாக்குறுதியை இன்றைக்கு நிறைவேற்றலாமே. இப்போ இன்னைக்கு வந்துங்க விசிகா அறிவித்துக்கிற மாநாடு அண்ணன் முத்துசாமி.
இல்ல சார், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வாக்குறுதியில பூரண மதுவிலக்கு அப்படின்ற ஒன்றை திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில சொல்லுச்சு. மக்கள் ஓட்டு போடல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் அறிக்கையில அவங்க அந்த வாக்குறுதிக்கே போகல
சரி சார், ரெண்டாயிரத்தி பதினாறுல அவிநாசி அத்திக்கடை திட்டத்தை நிறைவேற்றணும் திமுக சொல்லுச்சு, ஆட்சிக்கே வரல. இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அப்புறம் இருபத்தொன்னுல ஏன் சொன்னாங்க? அது அல்லங்க, அது அதாவது அது உள்நோக்கம் வேற மாதிரி, அது உள்ள ஆள் அதுதாங்க சார்.
சார். அது ஐம்பது வருஷமா எல்லா கட்சியும் சொல்லிட்டு இருக்கிறது சார். சார், நதிநீர் இணைப்பு அப்படின்ற ஒன்றை, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை, இது மாதிரி நிறைய கங்கை கோதாவரி இணைப்பு, இதெல்லாம் பல வருஷமா சொல்றது.
சார் அது திமுக
ஒரு திட்டத்தை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தா செய்வோம்னு சொல்றது வேற.
சார், ஆமா சார், ஆனமலையார் கூட இல்லை, நான் அந்த வாக்கு வர முடியுங்க.
ஒன்றை கைவிட்டாங்க போன தேர்தல் அறிக்கையில் அவங்க கைவிட்டுட்ட ஒன்றது.
இப்போ இல்லை, கைவிட்டது இல்லைங்க. அதாவது அன்றைக்கு எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும், அம்மா இருக்காங்க, எதிர்த்து ஆட்சிக்கு வர முடியாதுங்க நிலைன்னு சொன்ன வாக்குறுதி, அதுதான் உண்மைங்க. இப்போ முத்துசாமி அண்ணன் இன்றைக்கு பேட்டி தராரு, அதுல பாருங்க.
சரிங்க, நான் கேட்கறது வந்து ஏடிஎம்கேவோட டெஸ்பரேஷன் அது காட்டுதான்னு நான் கேட்டேன். அவங்க கூட்டணியை முறித்து கொள்வதா சொல்லலை, கூட்டணியோடு முரண்பாடு இல்லை, கோரிக்கை மாநாடு தான், யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை அவங்க எடுக்கிறாங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லைங்க. அதாவது அதிமுக
திமுக கூட்டணி தொடரும், தேர்தல் அரசியலுக்கு இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு திருமாவளவன் தெளிவுபடுத்துறாரு. ஆனால் நீங்க வந்து அதிமுக வரவேற்கிற வேகத்தை பார்த்தா ஒரு டெஸ்பரேஷன் அதிமுக இருக்கு அப்படின்றது வெளிப்படுதே.
சார் ஒன்றும் இல்லை, மூடு டாஸ்மார்க்கை மூடுன்னு மக்கள் அதிகாரம் சொல்லும்போது எல்லாருமே வரவேற்றாங்க. வரவேற்றவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவரும் கண்டுக்கலைங்கன்னு கேள்வி கேட்டார். அதே மாதிரி தான் நான் அதை ஒப்பிட்டு போக விரும்பல சார். விசிகா மாநாடுன்னு சொல்லி சொன்ன பிறகு அந்த துறையுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் சொல்றாங்க, அது ஏதோ கோரிக்கை வைக்கிறாங்கிறார். இல்லை, அவர் எடுத்துக்கிற முயற்சி சரியானது, அதை நோக்கி பயணிப்போம், அந்த கோரிக்கை பரிசீலிப்போம், ஒரு வார்த்தையே வரலைங்க. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மிக தெளிவாக ஆழமாக சொல்றாங்க. இதனுடைய பாதிப்பை அவர் வேகமாக சொல்றாங்க. ஏன்னா அவர் கண்கூட பார்த்தவர். இப்போ அந்த பகுதியில் மிகப்பெரிய சாவு, ஏழை எளிய மக்கள் அநியாயமாக தன் வருமானத்தை இழக்கிற மட்டுமல்ல வாழ்க்கையை இழக்கிறாங்க. அதை திருமாவளவன் அண்ணன் பார்க்குறாங்க, அதை பேசுகிறாங்க, அனுபவிச்சு உண்மையை உணர்ந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த துறையினுடைய அமைச்சர் இதற்கு பொறுப்போடு பதில் சொல்லாமல் தட்டி கழிச்சுட்டு ஏதோ கோரிக்கை வைப்பாங்க, கட்சினா வைப்பாங்க அப்படி மாதிரி கடந்து போகிறது சரியான மாதிரி சொல்லுங்க. இப்போ நீங்கள் இந்த கோரிக்கையை அண்ணன் திருமாவளவன் அவர்கள், நான் இது மட்டும் இல்லைங்க சார்,
இது என்ன சார் சாதா கோரிக்கையா? எடுத்த உடனே வந்து நாளையே இந்த கோரிக்கை பரிசீலிக்கப்படும், நாளை மறுநாள் முதலமைச்சர் வந்த பிறகு இது சத்து முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்படும் சொல்றதுக்கு மதுவிலக்கு அப்படின்ற கோரிக்கை தமிழ்நாட்டில் ரொம்ப காலத்து கோரிக்கை சார்.
சார் இல்லை சார், இந்த சார் நான் சொல்றது
குமரி அனந்தன் வச்ச கோரிக்கை, தமிழருவி மணியன் பேசின கோரிக்கை, சசிபெருமாள் இறந்து போன கோரிக்கை, கோவன் பாடின கோரிக்கை, பாமக கேட்டுட்டு இருக்கிற கோரிக்கை, அந்த கோரிக்கைக்கு வந்து வருஷம் அதிகம்.
குணா சார் அதை மறுக்கலீங்க. இல்லை இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.